ஆசியாவிலேயே மிக பெரிய தேராக இது கருதப்படுகிறது. இந்த தேரை நாம் முன்பெல்லாம் நமக்கு அடியார்கள் மட்டும்தான் வடம் இழுத்து பிடித்தார்கள். இப்பொழுது மிகப்பெரிய இந்த தேர் அசைந்து அசைந்து ஆடுகின்றது அல்லவா, அதை நாம் பார்ப்பதற்கே மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். திரு ஆரூரார் மிகவும் நெருக்கமாக பழகிய, அதாவது சுந்தரருடைய நண்பர் இவர். அதனால் சுந்தரர் நிச்சயமாக இந்த தேரோட்டத்தில் இருப்பார். ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என்பது அப்பர் தம் வாக்கு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர். திருவாசகத்தில் திருப்புலம்பல் என்ற பகுதியில் திரு திருவாரூரில் பாடப்பட்டது. அது அன்றி ஆறு இடங்களில் திருவாரூர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திரு ஆரூர் திருமுறை பதிகங்களை பதிகங்களில் இறைவன் பெயர் வன்மீகநாதர், புற்றிடங்கொண்டார், தியாகேசர் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிழியின் உரு எழுதி உயிர் ஆவணம் செய்திட்டு உன் கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்வி ஐராவணம் ஏறாதே ஆனேறு ஏறி அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட ஐராவணமே எம்மான் என் அம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாரே. அதாவது ஐராவணம் என்று இரண்டாயிரம் தந்தங்களை கொண்ட பெருமை வாய்ந்த யானை கைலையில் இருந்தாலும் அதன் வாகனமாக கொள்ளாமல் எளிதாக எருதினை வாகனமாக கொண்டு தேவர்கள் உலகத்தினை ஆளும் திறமையும் வல்லமையும் பெற்றிருந்தாலும் தேவலோகத்தை ஆளாமல் அடியார்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆரூர் நகரினை ஆளும் இறைவன் தங்களது உயிர் மூச்சினை அடக்கி உன்னை தியானித்து உன் உருவத்தை தங்களது உள்ளத்தில் என்றும் அழியாத வண்ணம் பதித்து ஆரூரா தியாகேசா என்ற கூக்குரலிட்டு இறைவனை கூப்பிடுகிறார்கள் பாருங்கள் அடியார்கள். மிகச் சிறப்பு மிகச் சிறப்பு வாய்ந்தது இது. இறைவனை நோக்கி நாம் கும்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். மனுநீதி சோழன் நீதி தந்த தலம் இது. அப்படிப்பட்ட திருவாரூர் முச்சுகுந்த சக்கரவர்த்தியால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த திருத்தலத்தில் திரு ஆரூரின் கோவிலும் குளமும் சமநிலையான பரப்பளவு கொண்டவை. மிகச்சிறந்த இந்த ஆழித்தேரை நாம் நோக்கி கொண்டிருக்கிறோம். அறுபத்தி நான்கு கலைகளை விளக்கும் விதமாக இந்த தேர் அமைந்துள்ளது. நமக்கு தெரியும் அறுபத்தி நான்கு கலைகள் உள்ளன. இந்த தேரும் இந்த தேருடைய சக்கரங்கள் மிக பெரியவை. இந்த தேர் எவ்வாறு இருக்கிறது என்றால், தேர் வடிவில் அமைந்த இலக்கியம் ஒன்று உண்டு. ரதபந்தம், ரதம் என்றால் தேர், ரதபந்தம் என்ற ஒரு இலக்கியம் உண்டு. திரு எழுகூற்றிருக்கை அல்லது சித்திரக்கவி என்று அதற்கு பெயர். பக்தி இலக்கியங்களில் இந்த திரு எழுகூற்றிருக்கை ரதபந்த அமைப்பு முறையில் பாடுவது மரபாக சொல்லப்படுகிறது. இப்போ இப்படி பல நமக்கு பல சான்றுகள் இந்த திருத்தலத்தை பற்றி கிடைக்கின்றன. ஆரூரனுடைய நீரை அணிந்தாலே போதும், மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு என்று கூறுகின்றார்கள். சுந்தரருக்கு கண் பார்வை கிடைத்தது. ரெண்டு கண்ணும் போயிடுச்சு சுந்தரருக்கு. அப்போ சுந்தரருக்கு கண் பார்வை இழப்பு ஏற்பட்ட பொழுது காஞ்சிபுரத்தில் ஒரு கண் கிடைத்தது, திருவாரூரில் வலக்கண் கிடைத்தது. அந்த வலக்கண் கிடைத்தப்போ அவர் பாடிய பாட்டு, சுந்தரருடைய பதிகம் என்று நாம் கூறுவதில்லை, திருப்பாட்டு என்று கூறுகிறோம். அந்த திருப்பாட்டு தான் மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூளா தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாய் இருக்கும் அடியார் தங்கண் அல்லல் சொன்னக்கால் வாழாதிருப்பீர் திருவாரூர் போந்தீரே என்று பாடியுள்ளார். அடியார் தம் இல்லல் அல்லல் எல்லாம் சொன்னால் உடனே அதனை தீர்த்து வைப்பார் திரு ஆரூரில் வாழும் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நம்முடைய திரு ஆரூர் நாதர், இந்த திரு தியாகேச பெருமான், தியாகத்திற்கே வடிவமான பெருமான். தியாகம் என்றால் தெரியும், விட்டு கொடுத்தல், அத்தனையும் விட்டு கொடுப்பார். இவருக்கு விடங்கன் ஏன் என்று விடங்கன் என்று ஏன் பெயர் வந்ததென்றால் உளியால் செதுக்கப்படாத உருவம், அதனால் தான் விடங்கன் என்ற பெயர் இவருக்கு வந்தது. இந்த இந்த கஷேத்திரத்தில் கமலமுனி இருந்திருக்கிறார். இந்த கஷேத்திரத்தில் தட்சிணாமூர்த்தி சித்தர் இருந்திருக்கிறார். இந்த தேர் அசைகிறது அல்லவா, தேர் அசைந்தால், இந்த வடம் பிடித்தால் நமக்கு கைலாயத்தில் இடம் கிடைக்கும் என்பது கூற்று. தேர் வடம் பிடித்தாலே வடம் நமக்கு இடம் கொடுக்கும். எங்கு? கைலாயத்தில், இறைவனிடத்தில் இடம் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு ஆழித்தேரை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம், கண்ணா கண்ணார கண்டு கொண்டிருக்கிறோம். இதை காண கண் கோடி வேண்டும். திரு ஆரூரனின் பவனி என்னெல்லாம் இருக்கிறது, அத்தனை வாத்தியங்களும் இங்கு முழங்குகின்றன. இது ஒரு சிறந்த திருவிழாவாக இருக்கிறது. ஆசியாவிலே மிகச் சிறந்த விழா. எத்துணை மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இந்த திரு ஆரூரனின் தேரை கண்டு களிக்கிறார்கள். இந்த ஊரில் இருக்கும் பிள்ளையார், அவர் தங்கம்லாம் நமக்கு வேணும்னாக்கா மாத்துரைத்த பிள்ளையார் இருக்கிறார் இருக்கிறார். சுந்தரருக்கு இறைவன் பொன் பொற்காசுகளை கொடுத்து விட்டான் ருத்தகிரியில. அங்க மணிமுத்தாறுல போட்டுட்டு அவர் சொல்றாரு, எப்பா எனக்கு அவர் ஃப்ரெண்டு தானே, எனக்கு வந்து நீ திருவாரூர்ல சேர்த்துடு அப்படின்னு. ஆனா ஒரே ஒரு காயின் மாத்திரம் எடுத்து வச்சிருக்கிறார். அதே மாதிரிதான் மத்த காயின்லாம் இருக்கான்னு பாக்குறதுக்காக வந்து பாக்குறாரு. இவருக்கு ரொம்ப தெரியல. அப்ப வந்து அங்க பிள்ளையார் இருக்கார். அவர்கிட்ட வந்து இந்த மாற்று, அதாவது இது எவ்வளவு கேரட் இருக்கு இந்த தங்கம், கரெக்டா பார்த்து சொல்றியா அப்படின்னு கேக்குறாரு. அந்த பிள்ளையார் பார்த்துட்டு சொல்றாரு, இது ஃபோர்டீன் கேரட்ஸ் தான், நான் பதினாலு கேரட் தானே, இருபத்தி நாலு கேரட் கொடுக்குறேன் என்று இறைவனிடம் திரும்பவும் இவர் முறையிட்டு அந்த அந்த பொற்காசுகளை டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஆக்கினார். அதனால்தான் மாற்று உரைத்த பிள்ளையார். இந்த பிள்ளையாரை வணங்கினால் நமக்கு வந்து பொற்காசுகள் சேரும். இந்த இந்த இறைவன் பிள்ளையாரை நினைத்து இந்த திரு ஆரூணனின் தேரை, ஆழி தேரை, வலம் வரும் தேரை நாம் பார்த்து பார்த்து நினைத்து நினைத்து இறைவனின் இறைவனிடம் நம் மனதை செலுத்துவோமாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.